ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு செல்லும் இடமெல்லாம் விரக்தி, தோல்வி, அவமானம், பணத்தடைகள், கடன்கள் அனைத்தையும் இருந்த இடம் தெரியாமல் விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். 3 நாளில் உங்கள் வாழ்க்கையவே வேற லெவலுக்கு மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எளிய பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோங்க. அது என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய பிரச்சனைகளில் இருக்கிறாங்க. பணம் இருக்கிறவங்களுக்கு மற்ற பிரச்சனைகள், பணம் இல்லாதவனுக்கு பணம் மட்டும்தான் பிரச்சனை. அந்த மாதிரி அவர்களினுடைய வசதிகளுக்கும் குடும்ப சூழ்நிலைகளுக்கும் ஏற்றவாறு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்காத அவமானம் இருக்காது, தோல்வி இருக்காது, கடன்கள் இருக்காது. இதனால் வாழ்க்கையே விரக்தி அடைஞ்சு பேசுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைகளில் இருக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சின்ன விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, இதை செய்யும்போது 3 நாளில் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சரிங்க, இப்போ இதை யாரெல்லாம் செய்யலாம்னா ஆண், பெண், குழந்தைகள் அனைவருமே செய்யலாம். இது ரொம்ப எளிமையானது. இதை மாதவிடாய் காலத்திலையும் நீங்கள் பெண்கள் இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக செய்யலாம், ஒன்றும் தப்பில்லை. நான்வெஜ்ஜு சாப்பிட்ருக்கிறேன் அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை, தாராளமாக செய்யலாம். நீங்கள் இரவு தூங்க போகிறதற்கு முன்பாக நீங்கள் செஞ்சால் போதுங்க. அதனால் இதற்கு வந்து சீக்கிரமாக எந்திரிக்கணும், டைம் எடுக்கும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. 2-3 நிமிஷம்தான் நம்மளுக்கு அதிகபட்சம் இந்த விஷயத்தை செய்வதற்கு தேவைப்படும். சரிங்க, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு கண்ணாடி கிளாஸு, பவுல் இது மாதிரி எடுத்துக்கோங்க. கண்ணாடி பொருளாகத்தான் இருக்க வேண்டும். வேற பித்தளை எடுத்துக்கலாமா, செம்பு பாத்திரம் எடுத்துக்கலாமா அப்படின்லாம் அதெல்லாம் வேண்டாங்க. கண்ணாடி பாத்திரம் மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன் இந்த கண்ணாடி பாத்திரத்தை மட்டும் நான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த கண்ணாடிக்கு மட்டும்தான் நம்ம வீட்டிலே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகளை வந்து விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பவர் இந்த கண்ணாடிக்கு வந்து இருக்குது. அதனால தான் அந்த கண்ணாடி பாத்திரத்தை நம்ம யூஸ் பண்ண சொல்கிறோம். அதே மாதிரி நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது இதை நாம் என்ன வேண்டுகிறோமோ அதை அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால் அப்சர்வேஷனோட அந்த இதுவும் இந்த கண்ணாடி பாத்திரத்திற்கு தான் இருக்கிறது. அதனால் அந்த கண்ணாடி கிளாஸு பவுல் இது மாதிரி எது இருக்குதோ உங்கள் வீட்டில் அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது நிறைய தண்ணீர் ஊற்றிக்கோங்க. நல்லா சுத்தமான நீராக ஊற்றிட்டு ஒரே ஒரு பிஞ்ச் கல்லுப்பு, சால்ட்டு கிடையாதுங்க, தூள் உப்பு போடக்கூடாது, கல்லுப்பு தான் போடணும். சும்மா ஒரு 2 விரல்களால் எடுத்தால் எவ்வளவு வருமோ அந்த மாதிரி ஒரு பிஞ்ச் எடுத்து நீங்கள் அந்த தண்ணியில் போட்டுடுங்க. கண்ணாடி பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணியில் போட்டுட்டு அந்த பவுலோ கிளாஸோ அதை எடுத்து உங்கள் கையில் வச்சுக்கோங்க. வலது கையில் வச்சுட்டு அது கூட நீங்கள் பேசுங்க. உங்களுக்கு என்ன கோரிக்கைகள் என்ன தேவைகள் இருக்கோ, எனக்கு திருமணம் நடக்கணும், நல்ல வரன் அமைய வேண்டும், இல்லை எனக்கு கடன் பிரச்சனை நிறைய இருக்குது, இந்த கடன் பிரச்சனை எல்லாம் எனக்கு தீரணும், இல்லை எங்கள் கணவன் மனைவிகளுக்கு இடையே அடிக்கடி சண்டைகள் வருகிறது, இதெல்லாம் சரியாகி நாங்கள் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க வேண்டும், வீடு கட்டணும், நல்ல வேலை வேண்டும், என் குழந்தைகள் நல்லா படிக்கணும், பரீட்சையில் நல்லா தேர்ச்சி பெறணும், இந்த மாதிரி உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை மனதார கங்காவையும் நம்ம மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து உங்கள் குலதெய்வத்தையும் நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் வேண்டுதலையும் அந்த கண்ணாடி பாத்திரத்தில் வாய் திறந்து சொல்லுங்க. இன்னும் ரொம்ப விசேஷமானது. நம்ம வந்துட்டு அந்த தண்ணீரை கங்காவினுடைய நீராகவும், உங்களுக்கே தெரியும் அநேக பேருக்கு கல்லுப்பை வந்து நம்ம மகாலட்சுமி அம்சமாகவே பார்க்கிறோம். அதனால அந்த கல்லுப்பையும் மகாலட்சுமி தாயாரை நினைத்து உங்களுடைய குலதெய்வத்தையும் நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் உங்கள் வீட்டிற்கு வெளியில் வந்துக்கோங்க. அது முன் வாசலாக இருந்தாலும் சரி பின் வாசலாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டிற்கு வெளியில் வந்துட்டு அந்த தண்ணீரில் முகத்தையெல்லாம் கழுவிக்கோங்க. முகம் கைகளை கழுவிக்கொள்ளுங்கள். நிறைய தண்ணீர் வச்சிருக்கிறீங்க, பெரிய பவுலில் பிடிச்சிருந்தோம், தண்ணியெல்லாம் மீதி இருக்குதுன்னா காலையும் சேர்த்து கழுவிடுங்க. கண்டிப்பாக கழுவ வேண்டியது முகமும் கைகளையும் நல்லா கழுவிக்கோங்க. அந்த நீர்லேயே நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அவ்வளவுதான், நீங்கள் வந்து தூங்குறதற்கு நீங்கள் தயாராகி விடலாம். இந்த ஒரு எளிய விஷயத்தை தான். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற தண்ணீரை தான் நிரப்புறீங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிஞ்ச் ஆஃப் கல்லுப்பை போடுறீங்க. உங்கள் தேவைகள் கோரிக்கைகள் எதுவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த தண்ணீரை வீட்டுக்கு வெளியில் வந்து முகத்தை கழுவிடுங்க. இவ்வளவுதான். ரொம்ப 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 சிம்பிளான விஷயம். இதை செய்வதன் மூலமாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், கெட்ட நேரங்கள் இதெல்லாம் விலகி உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றி, நினைச்ச காரியத்தை நடத்தி முடிப்பீங்க. இந்த மாதிரி அற்புதமான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும். அவ்வளவு பவர்ஃபுல்லானது தான் இந்த விஷயம். நம்ம எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சரி, ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி, ரொம்ப எளிமையாக எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையில் தான் நம்ம சொல்லுவோம். தண்ணி நம்ம வீட்டில் இருக்கும், உப்பு ஆல்ரெடி நம்ம கிச்சனில் வச்சுருப்போம். இது இரண்டு பொருள் தான். இதை வாங்குறதுக்கு பெருசாக காசோ பணமோ தேவைப்படாது. இதை செய்கிறதற்கான நேரமும் ரொம்ப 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 குறைவு. அதனால் இதை யார் வேண்டாமானாலும் நீங்கள் செஞ்சுங்க. ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. நீங்கள் இதை கண்டினியூஸாக தொடர்ந்து ஒரு 3 நாள் செய்யும் போதே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடையும். நீங்கள் ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க, அது நீங்கள் நினைக்கிறத விட ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். உங்கள் தொழில் செய்கிற இடத்துலையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்கள் கூட வேலை செய்கிறவங்களோ இல்லை அக்கம் பக்கத்தினரிடமிருந்து பிரச்சனைகள் வருகிறதுனாலும் இதெல்லாம் காணாமல் போய் தவிடு பொடியாக்கி விடும். உங்களுடைய நேரம் நல்ல நேரமாக அமையும். நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலியான ஒரு நபராக மாறுவீங்க. அவ்வளவு அற்புதமான ஒரு எளிய ஒரு பரிகாரத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனும் கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம், பெண்கள் மாதவிடாய் காலத்திலேயும் செய்யலாம். ஏன்னா இதை நம்ம பூஜை அறையில் செய்ய போகிறது கிடையாது. அதனால இதை யார் வேண்டாலும் வேறு வேணும்னாலும் செய்யலாம். இது மந்திரங்களோ வழிபாடுகளோ கிடையாது. இதை வந்து நீங்கள் என்ன மதமாக இருக்கிறீங்களோ அவங்கள கூட நினச்சிக்கிட்டு அவங்கக்கிட்ட வேண்டிக்கிட்டு கூட எல்லா மதத்தினரும் கூட இதை செய்யலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை தரும். அதை நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. அதற்கப்புறம் நீங்கள் ரெகுலராக கண்டினியூ பண்ணவே ஆரம்பிச்சிடுவீங்க. ரொம்ப எளிமையானது. இதை ஒரு நம்பிக்கையோடு செய்யலாம். அதே மாதிரி நீங்கள் குளிக்கிறப்போ அந்த தண்ணியில் கூட ஒரு பிஞ்ச் ஆஃப் கல்லுப்பு போட்டுட்டு நீங்கள் குளிச்சுட்டு வரும்போது பீடைகள் தரித்திரங்கள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீடு நீங்கள் மாப் போடுறீங்க இல்லைங்களா, அதில் வந்து கொஞ்சமாக கல்லுப்புக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நீங்கள் வீடு தொடச்சி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்துமே விலகிவிடும். இந்த மாதிரி செய்வதன் மூலமாக நம்மளுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கும். அதனால் இதை ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.